போறவங்க எல்லா பேரும் இருக்கிற இடம். இது யாருமே வந்து வெவ்வேறு கருத்தோடு இங்கே இருக்க போறதில்லை. இப்போ நான் வந்து அலங்காநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக ஒரு இருபத்தாறு ஆண்டுகள் அங்கே பணிபுரிந்தேன். கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதுன்றது எல்லாருக்கும் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் எனக்கும் கிடைச்சிச்சு. நானும் போய் அந்த ஸ்கூலில் போய் வேலைக்கு போனேன். எனக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்தப்ப எனக்கு முதல் விருது கொடுத்தாங்க. அது என்ன விருதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்களேன். எனக்கு கிடைச்ச முதல் விருது புது விளக்கமாறு. எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அரசு பள்ளி வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருந்த காரணத்தினால அது எப்படியாவது நம்ம சிறப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வேலி கட்டுறது, கம்பி கட்டுறது, அந்த பள்ளிக்கூடத்தில் எதுக்காக வேலைக்கு போனேன்னா அதை விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா மொதல் வந்து சுற்றுப்புற சூழலை வந்து சரி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உள்ளே சரி பண்ண முடியும். அப்போ நான் போகும்போது புது விளக்குமாறு போகுது, புது விளக்குமாறு வருது, புதுல உட்காந்துருக்குனாங்க. எனக்கு அர்த்தம் புரியலை. அப்போ தான் ஒருத்தர் கேட்டேன், நீங்கள் இப்போ தானே புதுசாக வேலைக்கு வந்திருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்ச நாள் வேலை பார்ப்பீங்க, விளக்கமாறும் அதே மாதிரி தான், புதுசாக வாங்குற விளக்கமாறு நல்லா கூட்டம், கொஞ்ச நாள் கழிச்சு தேஞ்சு போனால் தூக்கி வெளியே போட்டுருவாங்க, அது மாதிரி நீங்களும் ஓரமாக உட்காந்துருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அப்போ புது விளக்கமாருக்கு இவ்வளோ கதை இருக்கா அப்படின்னு அப்போதான் நான் அந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த விளக்கமாறு இன்னும் புது விளக்கமாறாக தான் இருக்கு. சாதாரண விளக்கமாறு அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தமிழக அரசினுடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது இந்த விளக்கமாறு கிடைச்சிச்சு. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அன்சுல் மிஸ்ரா அவர்களால் சிறந்த உடற்கல்வி ஆசிரியர் விருது குடியரசு தின விழாவில் எனக்கு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் மூலயமா தேசிய விருது டெல்லியில கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு வீர ராகவராவ் ஐஏஎஸ் அவர்கள் என்னுடைய சுற்றுச்சூழல் பணியை பாராட்டி தேசிய மாணவர் பணியில ஒரு அதிகாரியா இருந்தேன். அதுக்கு அவர் கையில வந்து குடியரசு தின விழாவில் எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு அனிஷ் சேகர் ஐஏஎஸ் அவர்கள் வந்து அதே இதுக்கு கொரோனாவில் வந்து நாற்பது நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இங்கே நம்ம தமுக்கம் மைதானத்துலேயும் தோப்பூர்லேயும் ஒரு நாற்பது நாள் நான் விருப்பப்பட்டு போய் அங்கே பணி செஞ்சேன். அதை பாராட்டி அனிஷேகர் சார் எனக்கு வந்து அந்த சுதந்திர தின விழாவில் என்னை கௌரவப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் விருது கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் மூணாம் ஆண்டு மத்திய அரசு ஜனாதிபதி விருது எனக்கு வழங்கி என்னை இந்த விளக்கமாற கௌரவப்படுத்தினாங்க.
அப்ப என்னன்னா, நம்ம சிறப்பா வேலை பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வரும். அதை கண்டு மனசு தளங்கிடக்கூடாது. ஆப்ரஹாம் லிங்கன் வந்து ஹாஸ்டல்ல இருக்கும்போது அவங்க அப்பா லெட்டர் எழுதுறாரு, மகனே நீ எல்லா வேலையும் சிறப்பாக செய்யணும், உனக்கு கழிப்பறையை சுத்தம் செய்யக்கூடிய பணியை கொடுத்தாலும் உன்னைய மாதிரி யாரும் அதை கழுவக்கூடாது, அதுல நீ தான் நம்பர் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புனார். அதே மாதிரி அவர் செஞ்சாரு. ஆனா பிற்காலத்துல அவர் அமெரிக்காவுடைய மிக சிறந்த ஒரு ஜனாதிபதி ஆனார். அதே மாதிரி நம்ம எந்த பணிக்கு போனாலும் நம்ம தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் போவாங்க. இன்னைக்கு ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல ஆசிரியரா இருக்காங்க. எல்லாரும் காலைல ஸ்கூலுக்கு போறோம், சாயங்காலம் போறோம். எனக்கு அந்த மாதிரி இருக்க விரும்பல. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்னா என் பேர் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு மேல கல்வி அமைச்சர் என் பேரை சொல்லி தான் கூப்பிடணும், முதலமைச்சர் என் பேரை சொல்லி தான் கூப்பிடணும், கவர்னர் என் பேரை சொல்லி தான் கூப்பிடணும், பிரதமர் என் பேரை சொல்லி தான் கூப்பிடணும், ஜனாதிபதி என் பேரை சொல்லி கூப்பிடணும். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? கண்டிப்பா நடக்கும். அதுக்கு நானே சாட்சி உங்களுக்கு. இதெல்லாம் எதுக்குங்க தேவையில்லாத வேலை இழுத்து போட்டு செய்றாங்க? இப்ப சொன்னாங்க madam twenty four into seven வந்து கடுமையா உழைக்கிறாங்கன்னு. ஆனா அது அவங்க வந்து ரசிச்சு செய்யல, அடுத்தவங்க பாராட்டணுன்றதுக்காக செய்யல, அவங்க உள்ளத்துல இருந்து செய்யறாங்க. ஏறக்குறைய மேடம் நானும் ஒண்ணுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லா வேலையும் செய்யணும். நான் இந்த மட்டும் தான் செய்வேன்னு சொல்லக்கூடாது. எல்லா வேலையும் செய்ய கத்துக்கணும். நம்ம மனசை தளரவே விடக்கூடாது. நம்மளை உடைக்கிற ஒரே விஷயம் மனசை உடைக்கிறது தான். அதுக்கு தான் ஆள் சுத்தி சுத்தி இருப்பாங்க. இன்னைக்கு நான் பெருமையா சொல்லுவேன், இன்னைக்கு மதுரையில் இருக்க இருந்த சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இன்னைக்கு அவங்க வந்து பிரின்சிபால் செக்ரட்டரியா இருக்காங்க, நிதி செயலாளராக இருக்காங்க. இன்னைக்கு போனாலும் எனக்கு என்ன என்னுடைய பெரிய அவார்டு என்னன்னா என்னை பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அதுதான் எனக்கு கிடைச்ச பரிசு. அதாவது நிதி செயலாளர் மரியாதைக்குரிய உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர் வந்து அவர்கிட்டலாம் பேர் நல்ல பேர் வாங்குறது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது.